ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு முன்னாடி நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். நியூஸ்களில் சோசியல் மீடியாவில் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறது பார்த்துருப்பீங்க. மங்காஃபில் நடந்திருக்கக்கூடிய ஒரு கோர தீ விபத்து, இது எதனால நடந்துச்சு, என்ன காரணம், இது வரைக்கும் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா குவைத்தில் மங்காஃப் பகுதியில் பிளாக் நம்பர் 4ல NBTC company camp building ஒன்று இருக்கு. இந்த பில்டிங்ல தான் இந்த தீ விபத்து நடந்திருக்கு. இது காலையில அதிகாலை பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு நடந்த சம்பவம். 4 மணிக்கு நடந்தது. அந்த நேரத்துல வந்து நைட் ஷிஃப்ட்லாம் முடிச்சுட்டு ஒர்க்கர்ஸ் வந்து ஓய்வு எடுக்கக்கூடியது. அதே மாதிரி காலையில லேபர்ஸ் வந்து வேலைக்கு போகக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்துலதான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் அந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டது, என்ன காரணம் அப்படின்றது சரிவர தெரிய வரல. யாருடைய அஜாக்கிரதை அப்படின்றது தெரிய வரல. ஆனா இந்த தீ விபத்து ஏற்பட்டு இது அதிகமாக காரணம் என்ன அப்படின்னா, அந்த கீழே ஸ்டோர் ரூம்ல அடுக்கி வச்சிருந்த சிலிண்டர்கள் வந்து ஒன்னோட ஒண்ணு வந்து அடுத்தடுத்து வெடிச்சு அதுலதான் இந்த தீ விபத்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த பில்டிங்ல 100க்கும் அதிகமான நபர்கள் இருந்திருக்காங்க. கேம்ப் பில்டிங் அப்படின்னாலே உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சாதாரணமா ஒரு ரெசிடென்சி பில்டிங் இருக்கு, சாதாரணமா ஒரு வாடகைக்கு குடும்பங்கள் எடுத்து இருக்கக்கூடிய ஒரு வாடகை பில்டிங்கா இருக்கட்டும், அது வேற மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கும் ஓரளவு. அதே ஆனா இது கேம்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆட்களை ஒரு ரூம்ல போட முடியுமோ, ஒரு பிளாட்ல போட முடியுமோ அந்த அளவுக்கு புஷ்ஷிங்ல தான், அந்த அதிகமான நெருக்கடியோட தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த பில்டிங் தான் இதுல அதிகமாகவே பாத்தீங்கன்னா மேக்சிமம் நபர்கள் வந்து இந்தியன்ஸ், அதுவும் மலையாளிஸ் அதிகமா இருந்திருக்காங்க, தமிழர்களும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பில்டிங்ல தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டு தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா 45 பேர் வந்து இறந்துட்டதா தகவல் வந்திருக்கு. அதோட 50க்கும் அதிகமான நபர்கள் காயங்களோட மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. தீவிர சிகிச்சையில சில பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வந்திருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஃபர்வானியா ஹாஸ்பிட்டலு, அதே மாதிரி முபாரக் அல் கபீர், அதான் ஹாஸ்பிட்டல்ல அமீரியில ஒருத்தர், இந்த மாதிரி அடுத்த அதான் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் இவங்களை அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த தகவல் அறிஞ்சதுமே உடனே மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்னுடைய உள்துறை அமைச்சர், அதாவது குவைத்தினுடைய உள்துறை அமைச்சர் வந்து ஃபஹத் அல் யூசுப் அவங்க உடனே ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்ன காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான தீவிர சோதனை நடத்த ஆர்டர் போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து உடனடி உத்தரவு ஒண்ணு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த விபத்து ஏற்பட காரணம் என்ன அப்படின்றத ஆராய்ந்து அதுக்குண்டான இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும். இது போல இருக்கக்கூடிய குவைத்தில் அனைத்து பில்டிங்லையும் பாத்தீங்கன்னா நாளை முதல் உடனடியாக சட்டத்திற்கு புறம்பாக, அதாவது விதிமீறல்கள், அந்த பில்டிங்ல விதிமீறல்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்துல உடனடியா அதெல்லாம் அகற்றப்படணும், அதெல்லாம் சோதனைகள் செய்யப்படணும் அப்படின்னு அறிவிப்பு விடுத்திருக்காங்க. இது நாளை முதல் தொடங்க இருக்கு இந்த செக்கிங். இது அனைத்து பில்டிங் மட்டும் கிடையாது, ஓவரால் குவைத் ஃபுல்லாமே எல்லா இடங்கள்லையும் செக்கிங்கள் நடத்தப்படும். கம்பெனி பில்டிங், பிளாட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த பிளாட்டுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பல்தியா இந்த மாதிரி இருக்கணும், ஃபயர் இதெல்லாம் இருக்கணும், அதுக்குண்டான எக்ஸிட் இந்த மாதிரி இருக்கணும், ஒரு ரூம்ல இவ்வளவு பேர் தான் இருக்கணும், ஒரு பில்டிங்ல இவ்வளவு பேர் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான சில நிபந்தனைகள்லாம் இருக்கு. அதுபடி இருக்குதா அப்படின்றதெல்லாம் செக் பண்ண போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கான ஆழ்ந்த இரங்கலும் தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ஸ்பாட்டுக்கு நம்ம குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசினுடைய தூதுவர் ஆதர்ஸ் சுவைக்காவும் ஸ்பாட்டுக்கு போயிட்டு அதுக்குண்டான என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதுக்குண்டான ஆயத்த பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்தியன் எம்பசில இருந்து இதுக்கான ஹெல்ப் டெஸ்க் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அவசர அழைப்பு எண்களையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது இது சம்பந்தமா சில பேர் வந்து அந்த நபர்களை வந்து அந்த நெரிசல்ல யார் எங்க இருக்காங்க, என்ன போனாங்க, என்ன ஆனாங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரடியாக எம்பசியில கான்டாக்ட் பண்ணி கூட தெரிஞ்சுக்க முடியும். இதுல 2 தமிழர்கள் வேற மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி எங்க போனாங்க என்னன்றது தெரியல அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி 2 தமிழர்கள் இறந்திருக்க கூடும் அப்படின்ற மாதிரியான தகவலும் பரவிக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம இந்தியாவினுடைய புதிதா பதவியேற்றிருக்கக்கூடிய 3வது முறையா பிரதமர் மோடி அவர்களும் இதுக்கான ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த நியூஸ் உலகம் முழுவதும் எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அப்படி ஒரு சம்பவம் இன்னைக்கு குவைத்துல நடந்திருக்கு. இந்த நாள் பாத்தீங்கன்னா இனிமே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு துயரமான சம்பவமா நடந்திருக்கு. இதுல வந்து இத்தனை பேர் இறந்துட்டாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் நம்ம சொன்னாலும் இவங்களுடைய குடும்பங்களுடைய சூழ்நிலையை நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே பரிதாபமா இருக்கு. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளால சிந்திக்கவே முடியல. வெளிநாட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னாலே அந்த குடும்பங்களுடைய மனநிலை ரொம்ப இறுக்கமா இருக்கும். இந்த வெளிநாட்டுக்கு வந்து அவங்க குடும்பங்களுக்காக வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒரு சூழ்நிலையில இறந்துட்டாங்க அப்படின்றது ரொம்பவே வருத்தமா இருக்கு. அதோட இந்த சுச்சுவேஷன்ல இந்த தீ விபத்து ஏற்பட்ட அந்த சூழ்நிலையில, அந்த தீ பரவக்கூடிய சூழ்நிலையில மக்கள் அந்த மரணித்த 45 பேருடைய மனநிலை எந்த மாதிரி இருந்திருக்கும், அவங்களுடைய அந்த நிலைமை எப்படி இருந்திருக்கும், அந்த நேரத்துல எங்கிட்டு ஓடுறதுன்னு தெரியாம தீக்கு உண்மையிலே தீக்கு இரையா இருக்காங்களா இல்ல அல்லது அந்த புகை மூட்டங்களால அந்த வரக்கூடிய மூச்சு திணறல்ல இறந்தாங்களா, எப்படி இருந்திருக்குன்றது தெரியல. அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே வெளிப்படையா தெரியுது. அந்த இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அது மொத்தம் 6 மாடி பில்டிங்கு, அதுல அந்த பில்டிங்ல இருந்து மேபி 3வது 4வது மாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஒருத்தர் குதிக்கிறதுக்கு கூட முயற்சி பண்றாரு. எப்படி இருந்திருக்கும் அவங்களுடைய மனநிலையை நம்மளால சிந்திக்க கூட முடியல. எல்லாரும் அவங்களுக்காக இரங்கலை, அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்றதையும் இறைவனிடத்துல பிரார்த்திப்போம். இனி அடுத்தடுத்து அவங்க இனி முழு விவரங்களும் வரல, என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்றது முழுமையா அந்த ஏரியா பாத்தீங்கன்னா போலீஸினுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. அதே மாதிரி மீதி இருந்த நபர்கள்லாம் பக்கத்துல வேற இதுல வந்து வெக்கேட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதே மாதிரி இனி இந்த பொது மன்னிப்பினுடைய கால அவகாசம் 17 முடிய போகுது. இந்த வீக் எண்டு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் செக்கிங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இது போக இந்த ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஓவராலாவே ஃபுல்லாவே ஃபுல் செக்கிங் நடக்க போகுது. அதனால எல்லாரும் ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க. பொது இடங்கள்ல போகக்கூடிய வரக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வந்து சிவில் ஐடியோட போங்க வாங்க. அதே மாதிரி இந்த சூடான இந்த கிளைமேட்ல வந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள்ல உங்களுடைய மொபைல் போனை வச்சுட்டு போறது, பவர் பேங்க் வச்சுக்கிறது, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாகனங்கள்ல வச்சுக்கிறத தவிர்த்துக்கிறீங்க. அந்த மாதிரி வெடிச்சு தீ விபத்துகள்லாம் கார்கள்ல ஏற்படுது. அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய பிளாட்டுகள்லயுமே கேஸ் போக்குவரத்து ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபேமிலியோட இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமா இருக்கணும், இருப்பாங்க. ஆனா பேச்சுலர்ஸ் ரொம்ப அஜாக்கிரதையா இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறீங்க. இந்த சம்பவம் நடந்ததும் உடனடியா இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள், குறிப்பா வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம், அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அயலக திமுக, இந்த மாதிரியான அதனுடைய முக்கியமான பொறுப்புதாரர்கள் எல்லாம் போயிட்டு ஸ்பாட்லேயே போயிட்டு அவங்களுக்கு அவங்களால என்ன உதவிகள் செய்ய முடியும் அப்படின்றதையும், மருத்துவமனைகள்ல வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு போய் ஆறுதல் சொல்றது, இந்த மாதிரியான முயற்சிகள்ல ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. தற்போதைக்கு நம்மளால முடிஞ்சது என்ன அப்படின்னா அவங்களுக்காக இறைவனிடத்துல பிரார்த்திப்போம்.